அதில் எங்கள் அண்ணன்லாம் பால் ஒரு சொட்டு கூட கறக்க மாட்டார், கண்ணுக்குட்டி தான் குடிக்கும். யாராவது ஜல்லிக்கட்டுக்கு கண்ணுக்கு காலை வேணும்னா கண்ணுக்குட்டியை வாங்கிட்டு போவாங்க, கொடுப்பார். யாராவது குழந்தை பிறந்த தாய்க்கு வந்து பால் வரல, பால் இல்லை பத்தலைன்னா அந்த மாட்டை கண்ணுக்குட்டியோட கொடுத்துருவார். அந்த பிள்ளை வளர்ந்த பிறகு அந்த கண்ணுக்குட்டியும் மாட்டை கொண்டாந்து அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி அறம் சார்ந்து வாழ்கிற ஒரு இனக்கூட்டத்தை எங்கேயாவது பார்த்திருக்கியா? இங்கே உட்கார்ந்துருக்க எங்களுடைய கீதாரிகள், எங்களுடைய ஆயர்குடிகள், எங்கள் அண்ணன் நீ கோனார் தான், நாங்கள் ஆயர்கள்லாம் ஆடு மாடு மேய்க்கிறோம் வச்சுருக்கேடா பைத்தியக்கிறப்பில். அப்போ ஆப்பிரிக்கா அமெரிக்காலாம் ஆடு மாடு மேய்க்கிறவன் எங்கள் கோனாரடா? டேய் தந்தா காட்டு நாய்க்கர் இருக்கிறாரு. எங்கள் அண்ணன் கண்ணன். ஒரு தடவை எங்கள் அண்ணன் உனக்கு தெரியாது, எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தார். நான் தினம் எங்கள் அண்ணன் சாப்பாடு எடுத்து எங்கள் அண்ணி சாப்பாடு கொடுத்து கொடுத்து வந்துருக்காருன்னு சொல்லிட்டு டக்குன்னு காசு எடுத்து ஒரு 10,000 இந்த வச்சுக்க அண்ணிட்ட கொடுன்ட்டேன். பதறி துடிச்சு, என்ன காரியம் பண்ணிட்ட, வைப்பாங்கிட்டு வை, என்ன காசை கொடுத்துட்டு இருக்க நீ, என்ன காசால இந்த வருப்பா அப்படின்னு வேட்டி எடுத்துட்டு.